பிரைஸ் லார்ட் மக்களே. கோட்டப்பாளையம் புனித மகதலா மரியா திருத்தலத்திலிருந்து பங்கு தந்தை உங்களை அன்போடு நற்செய்தி கூட்டத்துக்கு அழைக்கிறேன். இந்த நற்செய்தி கூட்டம் ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை காலை 9 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை இருக்கிறது. இந்த திருத்தலம் பல பேருக்கு ஆசிரியை கொடுக்கிற ஒரு திருத்தலம். இந்த திருத்தலம் நோயாளிகளை சுகமாக்குறது, எவ்வளோ வரங்களை இது கொடுக்கிறது. பல பேர் பல புதுமைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை பெற்று செல்கிறார்கள். உங்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த நற்செய்தி கூட்டத்திலே கலந்து இறையாசிர் பெற வருக வருக. இறையாசிர் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் இருப்பதாக.
கோயிலுக்கு வந்திருந்தேன். வந்துட்டு எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலை. ரொம்ப நாள் கல்யாணம், ஒரு வருஷமாக நான் பொண்ணு கலைஞ்சேன், ஒன்றும் எனக்கு செட் ஆகலை. அப்புறம் வந்து நான் வேண்டிக்கிட்டு போனேன், நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி நான் மறந்துட்டேன், விட்டுட்டேன். இப்போ இன்னைக்கு வந்து நான் பூசையில் கலந்துக்கணும். நல்லபடியாக கல்யாணம்
கோட்டப்பாளையம் மதலை மரியாள்கிட்ட வேண்டி உங்களுக்கு கல்யாணம், பிள்ளை கல்யாணம் ஆச்சு இல்லையா?
வேண்டி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமாங்க சார், நன்றி.
ஓகே, ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறீங்க.
ஆண்டவர் கோடான கோடி நன்றி.